இல்லை, நான் சமீபத்தில் லண்டன் போயிட்டு வந்தேன். அங்கே ஈழத்தமிழர்களை முன்னாள் போராளிகளெல்லாம் சந்தித்தேன். ஒருவேளை அதை அவர் ரசிக்கவில்லையோன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்களுக்கு சொல்கின்ற செய்தியாக கூட நான் பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து உலகம் முழுவதும் தமிழ்ச்சங்க பணிகள் அதெல்லாம் போயிட்டு இருக்கும்போது இது போன்ற ஆளுமைகளை சந்திக்கும் போது ஒரு எச்சரிக்கை படுத்துற மாதிரி அதை பண்ணியிருப்பார். ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதலாக தான் நான் பார்க்குறேன்.
அவரு ரசிக்கலையா இல்ல durai vaiko ரசிக்கலையா?
அதான் மற்றவங்க அதை ரசிக்க முடியாமல். ஏன்னா நான் வந்து ஒரு சாதாரண ஒரு எளிய கிராமத்தை சார்ந்தவன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல என்னுடைய உணவகத்துல அந்த போராளிகள்லாம் வைத்திருந்தேன். அந்த தொடர்புகள் எல்லாருக்குமே தெரியும். இப்ப சமீபத்தில் இது போன்ற நிகழ்வு வரும்போது ஒரு சிலருக்கு அது பிடிக்காமல் இருந்திருக்கலாம்.
இல்ல ஒரு சிலர்னா யாருன்னு வெளிப்படையாவே பேசிடலாம்ல.
இல்லை, அது வேண்டாம், அவங்க பேரெல்லாம் சொல்லி அவங்கள வந்து ஒன்றும் பண்ணிக்க தேவையில்ல.